திரு இசை. திரு இசை பற்றிய திரு அவையின் படிப்பினைகள்.
ஒன்று. இசையின் மேன்மை.
மக்களின் பண்புக்கும் அந்தந்த வழிபாட்டுக் கூட்டத்தின் திறமைகளுக்கும் ஏற்ப திருப்பலி கொண்டாட்டத்தில் பாடல்கள் இடம்பெற வேண்டும். பாடவேண்டிய எல்லா பகுதிகளையும் எப்பொழுதும் பாடத்தான் வேண்டும் எனும் கட்டாயமில்லை.
எனினும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாள்களிலும் நடைபெறும் திருப்பலிக் கொண்டாட்டங்களில் பாடல் குழுவும் மக்களும் பாடிப் பங்கேற்பதை நிறுத்தி விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பாடல் குழு மக்களை வழிநடத்த வேண்டும்.
பாடுவதற்கென தேர்ந்தெடுக்கும் பகுதிகளில் முக்கியத்துவம் வாய்ந்தவைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக அருள் பணியாளர், திருத்தொண்டர், வாசகர், பதிலுரைக்கும் மக்கள், அருள் பணியாளரும் மக்களும் சேர்ந்து பாடும் பகுதிகள் பாடப்பட வேண்டும்.
திரு இசையின் ஏனைய வகைகள் சிறப்பாக பல்லிசை திருவழிபாட்டு நிகழ்ச்சியின் உள்ளுணர்வுக்கு இயைந்தவையாகவும் நம்பிக்கையாளர் அனைவரின் பங்கேற்பை வளர்ப்பவையாகவும் இருப்பின் அவற்றை எவ்வகையிலும் விட்டுவிடக் கூடாது.